Mithunam.
மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். குரு புதன் 11வது பாவத்தில் இருக்கிறார், சனியும் நல்லா இருக்கிறார். எல்லா கிரகமும் இப்பொழுது இந்த மாதம் உங்களுக்கு நன்மையே செய்யும் என்று சொல்லலாம். பேர் புகழ் இருக்கும், தைரியம் அதிகமாக இருக்கும், ஆடம்பரமான செலவு செய்வீர்கள். ஆனால் இப்பொழுதே சொல்கிறேன், அடுத்த மாதம் குருவெல்லாம் மாறும் பொழுது ஆடம்பரமான செலவு பிரச்சனைக்கு கொடுக்கும். அகங்காரம் எல்லாம் பண்ணாமல் இந்த மாதம் சேமித்து வைத்து கொள்ளுங்கள். பணத்தை சிக்கனமாக சேமித்து வையுங்கள். இப்பொழுது தானே வேலைக்கு ஜாயின் ஆகிருக்கீங்க, புது வேலையில் வருமானம் வரது ஆரம்பிச்சிடுச்சு. இப்பயே அகங்காரம் எல்லாம் கூடாது, இல்லைன்னா பிரச்சனையில் மாட்டிக்குவீர்கள். நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் இந்த மாதம் ரொம்ப விசேஷமாக நல்லாயிருக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். பேர் புகழ் எல்லாமே இருக்குது. வேலைக்கு செல்கிற ஆண் பெண் எல்லோருக்கும் இந்த மாதம் பேர் புகழ், பணம், வசதி, மன நிம்மதி, யாத்திரை, தெய்வ யாத்திரை, தீர்த்த யாத்திரை எல்லாமே நடக்கும். உங்கள் வாரிசுனால் உங்களுக்கு மன சந்தோஷம் இருக்கும். வீட்டில் பல பிரச்சனைகள், சண்டை சச்சரவு எல்லாமே குறைஞ்சு விட்டது என்று சொல்லலாம். ரொம்ப உஷாராக இருக்க வேண்டும் என்று சொல்லலாம். அரசியல்வாதிகளுக்கு விசேஷமான நல்ல பதவி எல்லாமே இருக்கும். கொஞ்ச நாளுக்கு அதை தக்கி, அதாவது அந்த போஸ்டில் இருக்கிறதுக்கு கடுமையாக முயற்சி செய்ய வேண்டும். நீங்கள் உங்கள் வீட்டில் தேவையில்லாத புது பொருள்களை இந்த மாதம் வாங்கக்கூடாது. ஐயா வீடை மாற்றிட்டோம், ரொம்ப வருஷம் பிற்பாடு வீடை மாற்றிருக்கோம், நாங்கள் இந்த பொருளை வாங்கிடலாம், அந்த பொருளை வாங்கிடலாம், அந்த மாதிரியெல்லாம் வாங்காதீர்கள்.
பரிகாரம்.
பரிகாரமாக இந்த காலத்தில் நீங்கள் தினமும் பகவான் சிவனுக்கு தண்ணீரால் அபிஷேகம் செய்ய வேண்டும். தினமும் ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று ஆஞ்சநேயரை சுற்றி வர வேண்டும். ஹனுமான் சாலிசா படிக்க வேண்டும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள் இந்த மாதம் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.